ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனம். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் நீங்கள் வளருவீர்கள் என்று சொல்லி உங்களை கர்த்தர் இந்நாளை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கொடுக்கப்படுகிற வார்த்தைகள் உண்மையும் சத்தியமும் நிறைந்தவை என்று சொல்லி நீங்கள் விசுவாசத்தை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே எபேசியர் நான்காவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது போல வாசியுங்கள். எபேசியர் நான்காவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனம், அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு ஆ கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் எப்படி நாம் வளருகிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் என்ன செய்திருக்கிறார்? நம்மளை வளர வச்சிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளை வளர வச்சிருக்கிற ஆண்டவர் இன்னும் நம்மளை வளர செய்வாராக. அல்லேலூயா. கர்த்தருடைய அன்பிலும் கர்த்தருடைய இரக்கத்திலும் கர்த்தருடைய பலத்திலும் நம்மளை வளர செய்வாராக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுடைய ஆகாரத்தினால் வளர்கிற வளர்ச்சி நான் சொல்லலை, நீங்கள் ஆமை சோத்திர குடிக்கிற தண்ணியினால் வளர்கிற வளர்ச்சினால் அதை சொல்லலை. அல்லேலூயா. சரீர அவயங்களால் வளருகிற வளர்ச்சி நான் சொல்லலை. அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துவுடைய அன்பிற்குள்ளும் அவருடைய சத்தியத்துக்குள்ளும் கர்த்தர் உங்களை வளர்த்துவாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் என்று சொன்னால் இங்கே அப்படி சொத்த உலக பிரகாரமாய் இருக்கிற வளர்ச்சியை ஏன் நான் குறிப்பிடலைன்னு சொன்னால், நான் உங்களுக்கு ஆதாரமாய் மத்தேயு ஆறாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி மூன்றாவது வசனத்தை நான் முன்வைக்கிறேன். நீங்கள் பரலோக ராஜ்யத்தையும் அவர் நீதியும் நீங்கள் தேடும் பொழுது ஆமென் இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தியத்தின் வளர்ச்சியும் தேவ அன்புடைய வளர்ச்சியும் நீங்கள் பெருகும் பொழுது உங்கள் வாழ்க்கையும் உங்கள் தனிப்பட்ட ஜீவிதமும் உங்கள் சரீரமும் உங்கள் இருதயமும் உங்கள் பலனும் வளரப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம் இவ்வண்ணமாய் அங்கே சோத்திரம் பேதுருவிலே சொல்லப்பட்டிருக்கிற ஆமென் சோத்திரம் ஆமென் வாக்கியங்களை பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆதலால் பிரியமானவர்களே இவைகளை முன்னமே நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அக்கிரமக்காரர்களுடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருந்து. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்கள், கர்த்தர் உங்களை அவன் வளர்த்துவார், அவர் உங்களை வளர வைப்பார் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ முந்தின வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீங்கள் இவைகளை முன்னமே அறிந்திருக்கிறீர்கள், கர்த்தர் உங்களை வளர்த்துவார், கர்த்தர் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லி முன்னமே அறிந்திருக்கிறீர்கள். ஆகிலும் அவன் வஞ்சகனுடைய வஞ்சகத்தில் விழுந்து போகும்படிக்கு, அகப்படும்படிக்கு சில காரியம் வளர்க்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா.